தேவையில்லைன்னு நினைச்ச தந்தையும் அவரை தேடி அலைஞ்ச மகனும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிற அற்புதமான காட்சி. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? எப்படி பேசுறதுன்னு உங்களுக்கு தயக்கம், எதை பேசுறதுன்னு எனக்கு கலக்கம். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? என் பேரு கண்ணன். நீங்க கூப்பிட்டு நான் தெரிஞ்சுக்க வேண்டிய பேரை நான் சொல்லி நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை. இங்கே நம்மளை தவிர வேற யாரும் இல்லை. அப்பா அப்படின்னு உங்களை நான் கூப்பிடட்டுமா? ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை. கண்ணா, அப்பா, கண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க. இதை கொடுத்துட்டு போறதுக்கு தான் உங்ககிட்ட வந்தேன். இந்தாங்க, நீங்க டாக்டர்கிட்ட கொடுத்த பிளாங்க் செக். கண்ணா, இது உனக்காக, உன் எதிர்காலத்துக்காக. எதிர்காலம், கடந்த காலம், இது எதுவுமே எனக்கு கிடையாது. இந்த பணத்தை வாங்கி எனக்கு என்ன உரிமை இருக்கு? இல்லை, கொடுக்கத்தான் உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? கொடுக்கறதுக்கு எனக்கு அருகதை இல்லைன்னாலும் வாங்கிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னுடைய அப்பா. இங்கே அப்பாவா, நான் உங்க பிள்ளையா? இது வரைக்கும் நம்ம எப்ப இந்த உறவு கொண்டாடணும்? போகட்டும், ஏதோ வந்தது வந்துட்டேன். உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாமா? நான் உங்களுக்கு முதல் குழந்தை தானே? ஆமா, முதல் குழந்தை. அதுவும் ஆண் குழந்தை பிறந்துட்டா அப்பா அம்மா அது மேல அதிகம் பாசம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா? உண்மைதான். இல்ல போய் என் வாழ்க்கையில் ஏப்பா நான் பிறக்கும்போது நீங்க இதே மாதிரி பணக்காரரா தானே இருந்தீங்க? ஆமா. அப்போ நான் விகாரமா பிறந்துட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டாத பொருளை குப்பை தொட்டியை வீசி எறிகிற மாதிரி என்ன எரிஞ்சிட்டீங்களா? நீங்க பிறந்தப்போ உங்க அப்பா கூட இதே மாதிரி தான் செஞ்சாரா? இது இல்ல, நீங்களும் என்னை மாதிரி தானே விகாரமா இருக்கீங்க, உங்க அப்பா உங்களை வேண்டான்னு சொல்லிட்டாரான்னு கேட்டேன். இல்ல. ஏன்? அவர் அழகா இருந்தார், இந்த வேதனை புரிஞ்சுக்க முடியாதவர். இல்ல, உங்க அப்பா ஏழை, அதனாலதான் அவருக்கு இருதயம், இரக்கம், பாசம் எல்லாமே இருந்தது. எங்கப்பா பெரிய பணக்காரர், அவர்கிட்ட இரும்பு பெட்டி மட்டும்தான் இருக்கு. அதுக்குள்ள பணத்தையும் கௌரவத்தையும் மட்டும்தான் வச்சு பூட்டியிருக்காரு. அதனாலதான் பெத்த புள்ளையே வேணான்னு சொல்லிட்டார். கண்ணா, அப்பா, என் விகாரத்துக்கு காரணமே நீங்க தாங்கிறத மறந்துட்டு என்னை வெறுத்து ஒதுக்கி அனாதையா அலைய வச்சிட்டீங்களே. இதை விட நான் பிறந்தப்பவே என்னை கொன்னு இருக்கலாமே.
ஐயோ, நான் அதைத்தான்டா செய்ய சொன்னேன், அதைத்தான் செய்ய சொன்னேன். நீ உயிரோடு இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் இப்படி என்ன கேட்பேன் தான் அன்னைக்கே உன்னை கொல்ல சொன்னேன். அந்த முட்டாள் ராஜு அதை செய்யல. நீ உயிரோடு இருக்கிறது எனக்கு சமீபத்தில் தான் தெரியும். இல்லைன்னா நீங்களே என்னை ஒரு வழியா எப்படியாவது கொன்றிருப்பீங்க. இல்லை கண்ணா, நான் இப்போ குற்றவாளி கூண்டுல, கடந்த கால சாட்சி கூண்டுல, நீ நீதிபதி ஸ்தானத்துல. என் குற்றங்களுக்கெல்லாம் நான் விளக்க சொல்ல விரும்பல. நீ என்ன தண்டனை கொடுக்குறியோ அதை நான் ஏத்துக்கிறேன். மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம எவ்வளவு சுருக்கமா சொல்லி முடிச்சிட்டீங்க. ஏப்பா இந்த விஷயமெல்லாம் எங்க அம்மாவுக்கு தெரியாதில்ல? தெரியணும் நீ விரும்புறியா? இல்லை, நான் இறந்தவன், இறந்தவனாவே இருக்கேன். அது மட்டும் இல்லை, அழகான எங்க அம்மாவுக்கு அவலட்சமானா இப்படி ஒரு மகனா இருக்க வேண்டாம். அம்மாவுக்கு மகனா இருக்க வேண்டியவன் என் தம்பி தான். கலகலன்னு இருக்கிற உங்க குடும்பத்துல என்னால் ஒரு கலவரம் ஏற்பட வேண்டாம். என் கதை உங்களோடவே இருக்கட்டும். டேட், டாடி, எஸ், எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். கொஞ்சம் பணம் வேணும். அதுக்கு இதுதான் நேரமா? எக்ஸ்கியூஸ் மீ டேட், நீங்கள் தூங்கலைன்னு தெரிஞ்சது. நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது உங்களை ஒரி பண்ண வேணாம்னு தான் இப்போவே வந்தேன். I'm sorry dad. ஏண்டா எப்போ பார்த்தாலும் பணமா? நீ என்கிட்ட வர்றது பணத்துக்காக தானா? நோ டேட், என்னோட hotel. Damn hotel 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 இழுத்து மூடு. நீ வியாபாரம் செஞ்சது போதும், இழுத்து மூடு. எஸ், நானும் அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கேன். ஏதோ தெரியாதனமா சில தவறு நடந்து போச்சு. அதை சரி கட்டுறதுக்கு தான் கொஞ்சம் பணம். ஆ, பிளாக் செக் டேட், என் தேவை தெரிஞ்சு கையெழுத்து போட்டு ரெடியாக வச்சுருக்கீங்களே. How sweet of you. Dad, இதில் என் இஷ்டப்படி தொகை எழுதிக்கலாம்ல? சரி, எடுத்துகிட்டு போ. இதுதான் கடைசி தரலாம். Get up. Oh, thank you dad, good night. பார்த்தீங்களாப்பா, உங்கள் பணத்துக்கு உரியவன் யாரோ அவங்கிட்டேயே போய் சேர்ந்துடுச்சு. கண்ணா, தம்பிக்கிட்ட ஏப்பா இப்படி கண்டிப்பாக நடந்துக்கிறீங்க? வாரி வாரி இறைச்சாலும் வற்றாத உங்க செல்வத்துக்கு அவன் தானே ஒரே வாரிசு. ஒரே பிள்ளைங்கிறதுனால அவங்க அம்மா, உங்க அம்மா அளவுக்கு மீறி செல்லம் கொடுத்து அவனுக்கு எடுத்துட்டான். தம்பி பாக்கியசாலி. இல்லை கண்ணா, அவன் தவறான பாதையில போய்கிட்டு இருக்கான். அவன் கூட்டாளிங்கெல்லாம் சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அவன் ஏதாவது ஆபத்துல மாட்டிக்கிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு. பயப்படாதீங்கப்பா, நான் அவனோட நிழலா இருந்து அவனை பாதுகாப்பேன். தம்பிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என் உயிரை கொடுத்தாவது அவனை பாதுகாப்பேன்.
பாய் கண்ணா.